கிரிப்டோ கரன்சியை லீகலைஸ் பண்ணி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க ஜஸ்ட் ஒரு 5 டேஸ் பேக். இதனுடைய இதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க தன்மையை. இன்னைக்கு ஒரு bitcoin is 91 lakh rupee, 91 லட்சம் ரூபா ஒரு பிட்காயின். இன்னும் எவ்வளவு பிட்காயின் நம்ம மைன் பண்ண முடியும்? இன்னும் 11 லட்சம் பிட்காயின் மைன் பண்றதுக்கு இருக்கு. ஏன்னா பிட்காயின் நீங்க எவ்வளவு மைன் பண்ண முடியாதுங்க, அவ்வளவுதான் மைன் பண்ண முடியும். It is basically அதனுடைய ஒரு கிரிப்டோ ப்ராப்ளத்தை நீங்க சால்வ் பண்ணணும். It is contain to a certain extent. இன்னும் 11 லட்சம் மைன் பண்ணலாம். அந்த 11 லட்சம் பிட்காயினுடைய மைன் பண்ணக்கூடிய பிட்காயினுடைய சந்தை மதிப்பு இன்னைக்கு 10 லட்சம் கோடி. இன்னைக்கு பாகிஸ்தான் என்ன பண்றான்? ஓகே, நம்மகிட்ட பணம் இல்ல, இந்த நாட்டுல சம்பளம் கொடுக்கறதுக்கே பணம் இல்ல. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்ல 29வது தடையா கடன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுவும் சண்டை நடக்கும் பொழுதுதான் போய் பணம் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் என்ன பண்றான்? எப்படி நாம பணம் சம்பாதிக்கிறது? இப்ப ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா, நம்மளால பணம் சம்பாதிக்க முடியல, ஹெரோயின் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா வித்தாங்க கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா. அது தாலிபான் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சிருந்தாங்க ஹெரோயின் சேலுக்கு. சோ அப்பனா இதுல வர்ற பணத்தை வச்சு நாட்டை நடத்தலாம். இன்னைக்கு பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள என்டர் ஆயிட்டாங்க. அந்த கிரிப்டோ சீஃப் பிலால் பின் சாதிக் சாஹிப்னு ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்கறாங்க. இன்னைக்கு ரஷ்யா கஜாகிஸ்தானுக்கு அப்புறம் மூன்றாவது அபிஷியல் நாடா பாகிஸ்தான் வந்து பிட்காயின் மைனிங்கை லீகலைஸ் பண்ணிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க 2 லேக் பிட்காயினை மைன் பண்ண போறோம். அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய 11 லட்சம் பிட்காயின்ல 2 லட்சம் பாகிஸ்தான் மைன் பண்ண போறாங்க. அந்த 2 லேக் பிட்காயினை மைன் பண்றதுக்கு 2000 மெகாவாட் கரண்ட் வேணும். ஏன்னா bitcoin is electricity expend, current வேணும். கரண்ட் இருந்தா தான் நீங்க மைன் பண்ண முடியும், கம்ப்யூட்டர் ஓடணும். இன்னைக்கு 2 லட்சம் bitcoin multiplied by 91 lakhs போடணும். ஏன்னா இன்னைக்கு பல இடத்துல நம்ம பார்க்கிறோம், குறிப்பாக நம்முடைய ஃபெடரல் பினான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் இந்த பிட்காயினை இப்பவே பாகிஸ்தான் வந்து terrorist financing, fuelling secessionist activity, cyber crime, narcotics, அப்படின்னா பாகிஸ்தான் வார்ஃபேர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போறோம். ஓகே, நான் பிட்காயின் மைனிங் லீகலைஸ் பண்ண போறேன், 2 லட்சம் பிட்காயின் நான் லீகலைஸ் பண்ண போறேன், நான் அதன் மூலமாக எதை வேண்டுமானாலும் செய்ய. It's a rogue nation. So நம்ம கெப்பாசிட்டி அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம போயிட்டே இருக்கணும். ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சது, நம்ம எல்லாம் பெட்டி படுக்கை எடுத்து வச்சுட்டு கிளம்பிடலாம், ஆர்மிக்கு நன்றி சொல்லிட்டு எல்லாம் அவங்கவுங்க பேஸுக்கு போயிட்டு டாடா காட்டிட்டு போயிடலாம். நோ, இன்னைக்கு we have to go one step up. Okay, அவன் இந்த லெவலுக்கு போறான், நாம் என்ன பண்ணலாம்?